அவங்களுக்கு சிம்பிளாகவே கேட்குறேன். யோவான் பதினாலு பதினஞ்சு. இல்லை, முதல்ல மத்தேயு இருபத்தெட்டு இருபது, அது அதுதானே சொன்னாங்க அங்கே ஒரு வசனம்.
ஆமாம், நான் ஆ இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
அந்த வசனத்தை முதல்ல பார்த்து.
ஆ, அதுல என்ன கேள்வி?
அது இல்லை, அதில் அதுக்கு முந்தின வசனம் நான் கட்டளையிட்ட அந்த வசனம், ம், நான்
நான் கட்டளையிட்ட யா ஆ
ம்.
கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்,
உபதேசம் பண்ணுங்கள்.
ம்.
அந்த வசனம் இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ அதே மாதிரி ஜான் யோவான் பதினாலு பதினஞ்சு
யோவான் ப- ஆ, நீங்கள் என் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள்.
கை கொள்ளுங்கள்.
ஆ
அஹ் ஜான் பதினாலு இருபத்தி ஒன்று.
ஆ யோவான் பதினாலு இருபத்தி ஒன்று, என் கற்பனைகளை கை பெற்றுக்கொண்டு அவைகளின்படி செய்கிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். நானும் அவனிடத்தில் அன்பாயிருந்து அவனை அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன்.
அதே மாதிரி ஜான் பதின பதினஞ்சு பத்து
யோவான் பதினைந்து பத்து பதினஞ்சு பத்து.
பத்து.
நீங்க நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். ஓகே,
இப்போ கேள்வி என்னன்னா, ஏசப்பா வந்து ஒரு அங்கே வந்து என் கற்பனைகளை கை கொள்ளுன்னு சொல்கிறாரு, இங்கே நான் கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளுன்றாரு. இப்போ கட்டளைன்னா என்ன, கற்பனைன்னா என்ன? சிம்பிள்.
இப்போ உங்களுக்கு அந்த கேள்வியை கொஞ்சம் ஒரு ஒரு
எனக்கு கொஞ்சம் மெதுவா தான் புரியும்.
கிளாரிஃபை கொஞ்சம் விளக்கி கொடுக்குறேன். ஏசப்பா யோவான் பதினாலு பதினஞ்சு பதினாலு இருபத்தொன்னுல என் கற்பனைகள் என் கற்பனைகள்னு சொல்லியிருக்கிறார். ஓகே, யோவான் பதினாலு பதினஞ்சு, நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். அடுத்து சொல்றாரு இருபத்தி ஒண்ணுல சொல்றாரு, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை செய்கிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான், என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவினிடத்தில் அன்பாயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நான் என்னை வெளிப்படுத்துவேன் அப்படிங்கிறார். இங்க கற்பனைகளை அவர் பிரதானப்படுத்துறாரு. ஆனா மத்தேயு இருபத்தெட்டு இருபது வரும்போது அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் செய் செய்யும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இங்க வந்து அவர் வந்து கற்பனையை பத்தி பேசல, இங்க அவர் வந்து கட்டளையை பத்தி பேசுறாரு. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். அவருடைய கட்டளைகளை தான் உபதேசம் பண்ண சொல்றாரு. அப்போ அவர் கேட்குறாரு, முரளி கேட்குறாரு, இயேசுவோட கற்பனைகள்னா என்ன, இயேசுவோட கட்டளைகள்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு.
எதை உபதேசம் பண்ணணும்?
எதை உபதேசம் பண்ணணும்? இப்போ மூணாவது, எதை உபதேசம் பண்ணணும்? கற்பனையை உபதேசம் பண்ணணுமா, கட்டளையை உபதேசம் பண்ணணுமா?
மைக் உங்கள்கிட்ட தான் இருக்கு. அவரு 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 அவர் அப்படித்தான் கேள்வி கேட்பாரு.
அதாவது கற்பனைகள் எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் சொல்றேன் பிரதர், எனக்கு தெரிஞ்சது சொல்றேன், தப்பு இருந்தா நீங்களே மாத்தி சொல்லுங்க.
அவர் ட்ரெண்டு படியே கேள்வி கேட்டார். ம்
அதாவது பழைய ஏற்பாடுலயும் பத்து கற்பனைகள்னு இருக்குது இல்ல, பழைய ஏற்பாடுல பத்து கற்பனைகள் இருக்குது. இப்ப ஏசப்பா வந்து ம மலை பிரசங்கத்துல பத்து கற்பனைகள் கொடுத்திருக்கிறார். பத்து கற்பனைகள் அந்த அதுக்கு அதை வந்து அப்கிரேட் பண்ற மாதிரி தான் கொடுத்துருக்கிறார். அதை கேன்சல் பண்ணிட்டு அந்த ம மத்தேயு அஞ்சுல மத்தேயு அஞ்சு அஞ்சு
அஞ்சு ம் மத்தேயு அஞ்சு
அஞ்சு ஆவியில் எளிமை உள்ளவர்கள்ல இருந்து, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
ம் ம் ம்
அது ஒரு கற்பனை. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். மூணு நாலு வந்து நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஐந்து இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஆறு இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஏழு சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். ப-, ஓ, எட்டு நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. ஒன்பதாவது கற்பனை, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. பத்தாவது கற்பனை, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். ஆஹ் இதுதான் வந்து அந்த ஆஹ் பத்து கற்பனைகள். ஆஹ் ஏ-, ஏசப்பா வந்து கொடுத்த பத்து கற்பனைகள். கட்டளைகள்ன்றது இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல ஆஹ் இதுலயே இந்த ஐந்துல இருந்து கொடுத்துருக்கிறார் பாருங்க. ஆஹ் பத்தொன்பதுல இருந்து அப்படியே அது எல்லாமே கட்டளைகள் இல்லையா?
கற்பனைகளை தான் கட்டளை.
ம் ம்
ஆ- ஆனா ரெண்டுமே நம்ம போதிக்கணும். இதுவும் கட்டளைகள் தான். ஏன்னா அவர் உபதேசிக்க சொன்னது என்னுடைய கட்டளைகள் அப்படின்னா அவர் சொன்னது எல்லாமே தான் அவரோட கட்டளை.
ம்
நான் இதை செய்யுங்க, சீஷர்களுக்கு அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அது எல்லாமே கட்டளைகள் தான். ஆஹ் சீஷர்களுக்கு சொன்னது எல்லாமே நம்மளும் மத்தவங்களுக்கு சொல்லணும், அவங்களும் அதை கடைப்பிடிக்கணும்.
வசனம் வசனம்
வச
ம் ம் ம்
கட்டளைகள் வசனம்
கட்டளைகள் வசனமா?
ம்
அதுல ஆன்சர் இருக்கு பிரதர்.
ம்
அஹ், தெரியலையே பிரதர் எனக்கு.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவும்,
சரி, வேற. ஆ, இப்போ இப்போ வேற அவரு அவர் சொல்றாரு, இதெல்லாம் ரைட்டு, வசனம் கொடுங்க அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அவர் கட்டளை அப்படின்னு சொன்னால் அதை அதை வசனம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
வசனமே இருபது தான்.
ம்
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவும், அவருடைய கற்பனையை தான் கட்டளையிட்டிருக்காரு.
ம்
ம்.
அதான் கீழே உபதேசி, அவர்தான் ஆன்சரு.
அதுதான் ஆன்சரேவா?
ம் ம்
அவர் கட்டளையிட்ட யாவும்னு இது அவருடைய கற்பனை தான் கட்டளையிட்டிருக்காரு.
ம் ம் மைக் கொடுங்க.
அதுதான் நான் சொன்னேன்.
ம் ம்
ம்,
அவர் சொல்லட்டும், அவரும்
ம்
அதுதான் வசனம் பிரதர்.
வசனம்ன்றாரே.
சொல்லுங்க. இப்போ உங்க உங்க கருத்தை சொல்லுங்க, நல்லா மறுபடியும் மைக்கில் சொல்லுங்க. ம்
கட்டளை கற்பனை எப்படின்னா, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவும் அவர்கள் கை கொள்ளும்படி.
ம் ம்
அப்படின்னா கட்டளையிட்ட யாவும்னா அவரோட க கற்பனைகளை தான் கட்டளையிட்டிருக்காரு.
ஆமென்.
அதை தான் நம்ம உபதேசிக்கும்படி அவர் கட்டளை கொடுத்துருக்காரு.
ம்
அதை மட்டும்தான் உபதேசிக்கணும். அதுதான் நித்திய ஜீவன்.
ம் அப்போ நீங்க நீங்க சொல்றது கற்பனை தான்.
கரெக்டா?
கொடுங்கம்மா, கொடுங்க கொடுங்க.
கரெக்டா?
இப்போ நீங்க சொல்றீங்க கற்பனை தான் பிரசங்கம் பண்ண சொல்லி கட்டளையிட்டாரா? ஓகே, ஹவுஸ் is open. அவர் கற்பனையை மட்டும் கட்டளையிட்டாரா, வேற என்ன சொல்லுங்க? என்ன முரளி, உங்களுக்கு அது ஒத்துக்குதா?
இடிக்கிற மாதிரி
ம்
சரியான ஆன்சர் இல்லாத மாதிரி தான் இருக்கு.
சரியான ஆன்சர் இல்லாத மாதிரி இருக்கு. ம் வேற என்ன சந்திப்பு ஏதோ சொல்ல விரும்புறாரு? ஆ, கொடுங்க கொடுங்க, சந்திப்பை இதை கொடுங்க, மைக்கு கொடுங்க. ம்
ஆக்சுவலாக மத்தேயு அஞ்சு பத்தொம்போதில் அந்த வசனம் இருக்குல்ல, ஆகையால் இந்த கற்பனைகளை, அந்த பத்தொம்போது இருக்கு இல்லையா, அந்த பத்தொம்போதில் லாஸ்ட்லேயே இருக்கு.
ஆ மத்தேயு ஐந்து பத்தொம்போது. ஆ ம் மத்தேயு ஐந்து பத்தொன்பது படிக்கிறேன். ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதான தொண்டையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான்.
ஆ, கரெக்ட்.
இவைகளை கை கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான்.
ம். ம்.
ஆமென்.
அதான் கை கொண்டு
எல்லாரும் எல்லாரும் ஆமென் சொல்லுவோம்.
ஆமென். ஆமென்.
ஆமென். வசனம் கேட்டீங்க முரளி தம்பி, சந்தீப் உங்களுக்கு வசனம் கொடுத்துட்டார். இதான் மத்தேயு அஞ்சு பத்தொன்பதுல இருக்கு. இந்த கற்பனைகளை எல்லாவற்றிலும் ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானதொன்றையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவர். அப்போ போதிக்கிறது என்ன போதிக்கணும்னுங்க அவர் சொல்லிட்டார். அவருடைய கற்பனைகளை தான் போதிக்கணும் அப்படின்ட்டார். அப்போ லிஜோ தம்பி சொல்றது கரெக்டு. கற்பனைகள் அப்போ எல்லாமே கற்பனைகள்ல வருது. அவர் கொடுத்துருக்கிற கட்டளைகள் கட்டளைகள் எல்லாமே கர் அவருடைய கற்பனைகளுக்கு கீழே வர்றது கட்டளைகள் எல்லாமே. எதுக்கு எதுக்குள்ள வருது? அந்த கற்பனைகளுக்கு கீழே தான் எல்லா கட்டளைகள் வருது. ஓகே,
அதான் ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு.
கிளியரா கிளியரா நைன்டீன்ல சொல்லிட்டார்.
அந்த
சொல்லுங்க தம்பி, நான் மைக் இல்லாமல் பேசிட்டு இருக்கேன்.
அதான் அவர்னால அதான் என்னோட நாமத்து நிமித்தம் நீங்கள் துன்பப்பட்ட பாக்கியமா பாக்கியமா பாக்கியமா
மத்தேயு ஐந்து ஆமாம், பத்து.
இப்போ அந்த வசனம் வந்து கற்பனையாக இருக்கு இல்லையா?
ம்
இப்போது இப்போ ஒரு கட்டளையை வந்து நம்ம பிரசங்கிக்கும் போது, இயேசு பற்றி சுவிசேஷம் சொல்லும்போது, நம்மளை வந்து நிந்திக்கும் போது நம்ம நம்ம வந்து அகேன்ஸ்டாக பேசக்கூடாது இல்லையா? So you have to be calm. So அந்த மென்டாலிட்டியோடு நம்ம ப்ரீச் பண்ணும்போது நீங்கள் அந்த கற்பனையை கை கொண்டு இதை போதிக்கிறீங்க.
ம்
அதனால் வந்து இப்போ யாராவது உங்களை இயேசு வார்த்தையை பற்றி சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த டைமில் வந்து நம்ம எரிச்சல் அடைய மாட்டோம், எதிர்த்தும் பேச மாட்டோம்.
ம்
இப்போ கண்டிப்பாக பற்றி பேசுவோம், கண்டிப்பாக என்னை இயேசு பற்றி பேசினாலும் கண்டிப்பாக என்னை பகைச்சிப்பாங்க.
ஆமென்
அது மென்டாலிட்டி என்னோடய மைண்டில் அது ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகிடும். அதை பற்றி நம்ம கவனிக்க தேவை.
ஆமென். ஒரி பண்ண மாட்டோம்.
அதான் அதை கை கொண்டு நம்ம போதிக்கிறோம். இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியது தான். அதுதான் சிம்பிள்.
ஓகே
எங்க இருக்க?
மைக். ஓகே முரளி,
எங்க இருக்க?
உங்க மைக்.
மைக் உங்க மைக்
ஆ முரளி சொல்லுங்க.
எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் கொடுங்க.
முரளி.
ஓகே, சொல்லுங்க, பரவாயில்ல.
நான் தான் கேள்வி கேட்டேன், எனக்கு
நான் கேட்ட கேள்வி எனக்கே பதில் சொன்ன, நானே பதில் சொன்னேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியல.
ம்
இல்லை பரவாயில்ல, சொல்லுங்க.
ஓகே, உங்களுக்கு இப்போ திருப்தியா இருக்குதா?
கட்டளை வேற, க கற்பனை வேற, கட்டளை வேற.
இல்லை.
ம்
இது வசனம் கற்ப கற்பனை ஓகே.
ம்
நான் அது சொன்னது கரெக்டு தான். மத்தேயு ஐந்து பத்தொம்போதில் கட்டளை எனக்கு கொஞ்சம் விளக்கணும்.
ம் அந்த ம அந்த கற்பனைக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வருவோம். அவருடைய கற்பனைக்கு கீழே மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் சிஸ்டர் சொன்னாங்க சொன்னாங்க அதுக்கு அந்த அதை முடிச்சுட்டு பத்தொம்போதை சொல்லி முடிச்சுட்டு இருபதுலேருந்து விளக்கம் கொடுக்குறாரு. இருபதுலேருந்து மத்தேயு ஐந்து இருபதுலேருந்து விளக்கம் கொடுக்குறாரு. வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். சொல்லிட்டு அடுத்தது கட்டளைகளை கொண்டு வருவார் கொண்டு வர்றாரு. கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இதை பழைய ஏற்பாடை சொல்லிட்டு ரிவைஸ் பண்றாரு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்கிறவன் ஆலோசனை சங்கத்திற்கு சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்கிறவன் எரிநரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். இப்படி தொடர்ந்து வசனங்களை கொடுத்துருக்காரு. இப்படி தொடர்ந்து வசனங்களை கொடுத்துருக்காரு. கட்டளை. அப்போ கற்பனைகளுக்கு கீழே இந்த கட்டளைகள் எல்லாம் வருது. ஏசப்பா கொடுத்துருக்கிற அவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் அவருடைய அந்த பத்து கட்டளைகளுக்கு, அந்த பத்து கற்பனைகளுக்கு கீழே வர்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.
கற்பனை.
ஸோ நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இயேசு கட்டளையிட்டு தான் அதெல்லாம் கொடுத்துருக்காரு, கட்டளையிட்டு தான் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த கற்பனைக்கு கீழே உள்ளது. ஸோ அந்த கற்பனைகள் வந்து ஓவரால் ஓவரால் அவர் கொடுத்துருக்கிற கேப்சியூல் மாதிரி மெ மெகா, அதாவது அது வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க். இப்போ இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் மாதிரி அது அந்த ஃப்ரேம் ஒர்க். அதுக்கு கீழே சின்ன சின்ன சட்டங்கள் மாதிரி கொடுத்துருக்காரு. ஆமாம், எப்படி மூடனே சொல்லக்கூடாது. அப்புறம் விபச்சாரத்துக்கு ரீடிஃபைன் பண்ணியிருக்காரு. கொலைக்கு ரீடிஃபைன் பண்ணிட்டார், வேறு டெஃபினிஷன் கொடுத்துட்டாரு. இப்போ கொலைக்கு வேறு டெஃபினிஷன், விபச்சாரத்துக்கு வேறு டெஃபினிஷன் கொடுத்துட்டாரு. வரிசையாக ஒன்று ஒன்றா கொடுத்துட்டாரு. எதிரியை மன்னிக்கணும். பழைய ஏற்பாட்டில் அவர் சொல்லியிருக்காரு, உன் சத்துருக்களை பகைப்பாயாகன்னு இருக்கு. அமலேக்கனை கொல்லணும், அதுதான். அவனை வந்து ஒருபோதும் அவனை என்ன பண்ணக்கூடாது, சேர்க்கக்கூடாதுன்னு இருக்கு. அப்புறம் மோவாபியர் அம்மோனியரை பத்து தலைமுறையானாலும் சபைக்குள்ளே சேர்க்கக்கூடாது. இதுதான் பழைய ஏற்பாட்டு கட்டளை, அது இன்ஸ்ட்ரக்ஷன். இங்கே சொல்லிட்டாரு, நான் உங்களுக்கு சொல்கிறேன், லூக்கா ஆறு இருபத்தேழு, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். அப்போ இதான் கட்டளைகள். ஆமாம், இது அந்த கற்பனைகளுக்கு கீழே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு, கட்டளைகள். இதை இதை வந்து கற்பனைகளை சொல்லிட்டு கட்டளைகளை பின்பற்ற வைக்கணும். அப்போ ரெண்டும் இந்த கட்டளைகளை பின்பற்ற பின்பற்ற நம்ம கற்பனைகளுக்கு ஒரு ஒரு கற்பனைக்கும் அப்படியே அலைன் ஆகிட்டே வருவோம்.
நாற்பது
ஒவ்வொரு கற்பனைக்கும் அலைன் ஆகிட்டே வருவோம். இந்த அவர் கொடுத்துருக்க பத்து கற்பனைகளை அலைன் பண்ணிட்டோம்னா நம்ம இயேசு மாதிரி மாறிடுவோம். அவ்வளோ பவர் மேனிஃபெஸ்ட் ஆகும். அவரை மாதிரி ஆகலாம், வேலை பண்ணலாம். அப்படி நம்ம இல்லை, இன்னைக்கு வரைக்கும் நடக்கலை. அவருடைய பத்து கற்பனைகளை நம்ம பின்பற்றிட்டோம் அப்படின்னா அவர் சொல்ல தேவனை தரிசிப்பார்கள்ங்கிறாரு. நம்ம யாரும் தேவனை தரிசிப்போம்? எனக்கு காது பட கேட்டிருக்கேன், இன்னும் அவர் நேராக பார்க்கல. அஃப்கோர்ஸ் இதில் வந்திருக்கார், தரிசனத்தில் ஒரு தடவை, சொப்பனத்தில் ஒரு தடவை நடந்து வந்திருக்கிறார் கூட. ஆமாம், தேவனை இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்னே இருக்குது. பழைய ஏற்பாட்டில் தேவனை ஒருத்தனும் தரிசிக்க முடியாது, முடியாதுன்னு தான் இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ சொல்கிறாரு தரிசிக்கலான் இருக்கிறாரு. அப்போது இந்த பத்து கற்பனைகளை பின்பற்றினா நம்ம வேற லெவலில் இருப்போம், வேற லெவலில் இருப்போம். அவர் அதை தான் எதிர்பார்க்குறாரு. அந்த கற்பனை அந்த லெவலில் ரீச் ஆகிறதுக்கு தான் வரிசையாக அதுக்கு பிறகு கொடுத்துருக்காரு இன்ஸ்ட்ரக்ஷன்.
இது இங்கிருந்து இங்கிருந்து முப்பத்தேழுலேருந்து உள்ளது உள்ளது என்றும் இல்லது இல்லது என்றும்.
மற்ற அஞ்சுலேருந்து ஆ ஆ அஞ்சு முப்பத்தேழு, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லைந்து இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும்.
ஆமாம், அதுலேருந்து எடுத்துக்கிட்டால் அடுத்தது எதுவுமே கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், அது உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம்.
ஆமாம் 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 ம்
அவன் அவன் வலது கண்ணத்தை அறைந்தால் இடது கண்ணத்தை காட்டு. உன்னோடு வழக்க வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவனுக்கு உன் அங்கேயும் விட்டு விட்டு கொடு.
ம் ம் ம்
ஒருவன் உன்னை இப்போ ஒரு மைல் தூரம் வர சொன்னால் அவனை இரண்டு மைல் தூரம்.
ஆ நடக்க சொன்னால் ரெண்டு மைல் தூரம் போ.
இது எல்லாமே இது கட்டளை தான், கட்டளை தான்.
எல்லாம் கட்டலை, எல்லாமே கட்டலை இது.
இது எல்லா வசனமும் கட்டளை தான்.
ஆமாம்,
இதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் வந்து நோயை குணப்படுத்துங்க, நீங்கள் எல்லாம் இதோ சர்ப்பத்தை தெளிவு எல்லாமே வந்து கட்டளைகள் தான். ஆமாம், இது வந்து
மைக் மைக் ம் ம்
கரெக்டாக எனக்கு எனக்கு என்னமோ கரெக்டாக இது கரெக்டுன்னு தோணுச்சு. உங்களுக்கு வேற ஏதாவது தோணுச்சுன்னா நீங்க சொல்லுங்க. வேற ஏதாவது கற்பனை
அவ்வளோதான். இதான் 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 இதுதான் இதுதான் இயேசுவுடைய
கரெக்ட், சரியாக தான் சொல்கிறாரு. கரெக்டு தான், இதுதான் கரெக்டு தான்.
அவரோட கற்பனைகள் வந்து வேற.
கற்பனைகள்.
அவரோட கற்பனைகள் வந்து பெரிய ஒரு பொக்கிஷம் மாதிரி.
கரெக்ட்.
அது வேற, அது வேற. அது நம்ம எப்படி உணர்றதுலாம் சொல்லவே முடியாது.
மெயின் ஃப்ரேம் ஒர்க் அதுதான்.
அது ஆமா,
அவருடைய பத்து கற்பனைகள் தான் main frame work.
கட்டளைன்றது அது ஆர்டர். அது வந்து நம்ம
Okay,
ஏதாச்சும் சொன்னா ஆன்சர் வரும்.
ஜட்ஜ்மெண்ட், நீ பண்ணு Rule.
instruction how to follow, how to follow.
ஆமா, அது வந்து நம்ம நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா ரூலா எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
நம்மளுக்கு நம்மளோட பாஸ் நம்மளுக்கு கொடுக்குற ஒரு ஆர்டர், அந்த ஆர்டரை நம்ம பண்ணணும் அப்படின்னு.
ம்
பட் கற்பனைன்றது ஒரு சாஃப்ட், அது வந்து அழ- அழகு, அது எல்லாருக்கும் லவ்.
இப்போ ஓகே, இப்போ நம்ம இதை இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம்.